மணி கரெக்டாக நாலு மணி, யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். அதுவும் தஞ்சாவூரில். இது மெயின் என்ட்ரன்ஸு. கரெக்டாக ட்ரெயினை விட்டு இறங்குனேன். மணி பார்த்தா நாலு மணி ஆச்சு. சரின்னு பார்த்தா மேப்பில் பார்த்தா இங்கேருந்து பக்கமாக போட்டுருந்துச்சி. சரி போவோம், பையன் நடந்து போவோம், என்ன அவசரம். சரியா, யாருமே இல்லை. அந்த ஒரு பெருசு மட்டும் தான் நடந்து வராரு. அங்கேயும் ஆளை காணோம், ரோட்லேயும் ஆளை காணோம், யாரையுமே காணோம். நைட்டு வீட்லேயே சாப்பிட்டாச்சு. இப்போ காலையில் தான் இது பண்ணோம். போய் குளிக்கணும், நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அப்புறம் அப்படி கோயிலுக்கு போகணும். அதை முடிச்சுட்டு வேறு வேறு என்னெல்லாம் இடம் இருக்கோ எல்லா இடத்தையும் போய் பார்க்கணும். மிஞ்சி போனால் நான் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்திருப்பேன், அவ்வளோதான். வேறு பெருசாக ரொம்ப நடந்து வரல, யாருமே இல்லை ரோட்டில், நான் மட்டும் தான் போகிறேன். அந்த பைக் வருது. தஞ்சாவூர் கோயிலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அந்த தாத்தா வந்து ஊர் பழனியா. இப்போ இங்கே வந்து வந்து நாற்பது வருஷம் ஆச்சான். ரொம்ப வயசாயிருச்சு போலக்கு. அதனால தான் டீ விற்றுட்ருக்காராம். ஒரு நாளைக்கு நாலு கிலோ விற்பாராம். அதாவது காலையில் இந்நேரம் வந்துடுவாராம். ஒரு வாக்கிங் எனக்கு போயிட்டு வருவாராம். அதான் சொல்கிறாரு, நான் வாக்கிங் எனக்கு சும்மா போயிட்டு வருவேன், மூணு மொதல் மாதிரிலாம் விற்க முடியல டீயை அப்படி சொல்கிறாரு தாத்தா. குளிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி பார்க்க போகணும்.
ஒரு வழியாக உள்ளே வந்து சாமியை பார்த்துட்டு உள்ளே பார்த்தா பெரிய சிவலிங்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் எப்படி தான் அந்த கோயிலை கட்டினாங்கன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான் வந்து. கிட்டத்தட்ட எண்பது டன் வெயிட் இருக்க கல்லை அந்த கோபுரத்தை உச்சியில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சூரிய ஒளி அடித்தாலும் அந்த நிழல் வந்து கீழே படவே படாது. இது எல்லாமே இருக்க தஞ்சை பெரிய கோயிலில் மட்டும்தான் யார் யார் இந்த கோயிலை கட்டினா அவங்க பேர் எல்லாமே இந்த கோயில் எல்லாமே இருக்கும். இங்கே எல்லா தூண்லேயும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் தாண்டி பூதமோ சுனாமி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிலச்சிருக்கிற கோயில்னால் அது தஞ்சை பெரிய கோயில் மட்டும்தான். இது வந்து கிணறு. அந்த கிணத்துல தண்ணி வைப்பாங்க போல இருக்கு. அப்போ சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையிலேயே சொல்கிறேன், கலைநயத்தோடு கட்டியிருக்காங்க கோயிலை ஃபுல்லாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் அந்த காலத்தில் வரைஞ்ச படம். ஆனால் இப்போயும் மறையாமல் அப்படியே இருக்குது. அதெல்லாம் எப்படின்னு தெரில.
நீங்கள் இந்த ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோயில் பக்கத்தில் இன்னொரு கோயில் இருக்குது. அந்த பாருங்கள், ஒரு சீனில் உள்ளே கொண்டு பக்கத்தில் கொண்டு போகிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் நு நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க அந்த வேலை. அது மட்டும் இல்லாமல் இந்த குதிரையை மட்டும் பாருங்களேன், அந்த பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த அந்த குதிரையோட இது இது வந்து தெரியுதா? அந்த குதிரை சாட்டையை பாருங்கள், எவ்வளோ தூரம் நுணுக்கமாக செஞ்சு இது பண்ணியிருக்காங்க. வேறு எந்த பக்கம் வாங்க காமிக்க. இது வந்து படி இறங்குற படி கூட அவ்வளோ ஒரு நுணுக்கமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு சீனில் காமிக்க தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வெறும் ஏழே வருஷத்தில் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரோட சிவன் பக்தி வேறு லெவல். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஒரு நந்தியை பார்த்துருக்கீங்களா? பெரிய நந்தி. இந்த நந்தி வந்து ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட பதிமூணு அடி. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூருக்கு ரொம்ப ஃபேமஸ்னால் தஞ்சாவூர் கோயிலும் சரி, தலையாட்டு பொம்மையும் சரி ஃபேமஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய். அடுத்து நான் போகிற ஊரெல்லாம் ஒரு வீடியோ மாதிரி போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மட்டும் தட்டி விடுங்க. பாய். அடுத்த வீடியோ பார்ப்போம்.